அவரு ரொம்ப ஜாலி கேரக்டர்.
நான் அவர் ஜாலியான.
விக்னேஸ்வர அண்ணாவும் இவரும் ரொம்ப ஜாலி கேரக்டர்.
ம். ம்.
ரொம்ப நல்லா ஜாலியாக நடிச்சது.
ம்.
நல்லா நல்லா பழகணும், எல்லாம் ஜாலியாக இருக்கும்.
ம்.
மக்கள் இல்லைன்னா நாங்கள் இங்கே இல்லை.
ஆமாம்.
அவங்க சப்போர்ட் பண்ணி என்னை ஆதரிச்சு அண்ணனாவும் தம்பியாவும் இல்லை ஒரு பையனாவும் என்னை நேசிச்சாங்க.
கண்டிப்பா. ம். ம். ம்.
நேசிச்சால தான் நான் இந்த இடத்துல இருக்கேன். ஆனாலும் எப்போ அந்த கடை மாறினாலும் ரேட்டு மாறாது, நம்மள்ட்ட ஒரே ரேட்டு தான்.
ம். ம். Pradeep Ranganathan sir, Vignesh Sivan sir, இவங்க 2 பேரும் உங்களுக்கு பிடிச்சது?
இப்படி கேட்டிங்கன்னா
தொழில் வளர்ச்சியிலேருந்து அப்துல் ரஹீம் பேசுகிறேங்க. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் ஒரு பர்சனை தான் பார்க்க போகிறோம். ஒரு மாஸ்டர் இருந்தது. இன்றைக்கி அவர் சோஃபா பிஸ்னஸில் மாஸ்டராக இருக்கிறாரு. அருமையான தொழிலை பற்றி வெற்றி அடைஞ்சிட்டு, அது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி சினிமா ஃபீல்டில் அடி எடுத்து வச்சு ஒரு 5 படம் நடித்து வெற்றிகரமாக வரப்போகுது. அவரை பார்க்கலாம், நீங்கள் சந்திக்கலாம், வாங்க பார்க்கலாம். ஹாய் ரசூல், எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
எப்படி சோஃபாத்துலேருந்து திரையுலகத்துக்கு எப்படி வந்தீங்க?
அது வந்து எப்படின்னா, எனக்கு நான் தெரியும், நான் எதுவுமே நினச்சி போடல. இப்போ நான் இப்போ சினிமாவில் நடிக்கணும் அப்படிலாம் இல்லை.
ம். ம்.
அப்பா கஷ்டப்படுறாரு, ஏதோ ஒன்று பண்ணணும்னு நினச்சி போட்டது தான் சினிமா துறையில் வந்தது.
ம். ம்.
ஹிட்டாகி சினிமா துறையில் எப்படி எல்லாம் கடவுளோட மேஜிக் தான்.
ம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரப்போனால் கேமரா முன்னாடி பெரிய திரையில கேமரா எப்படி இருந்தது உங்களுக்கு?
கொஞ்சம் பயமாக தான் இருந்தது.
ம்.
அதுக்கப்புறம் பழகிடுச்சு.
ஏன்னா நிறைய யூடியூப்ல நீங்கள் ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கிறீங்க. சோஃபா பற்றி நிறைய பேச போனால் அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்குது. ஃபஸ்ட்டு எப்படி இந்த வாய்ப்பு உள்ள என்ட்ரி ஆனது? யார் கொடுத்தா?
விக்னேஸ்வரன் அண்ணா தான் கொடுத்தாரு.
ம்.
எந்த ஆடிஷனும் வைக்கல, எனக்கு எதுவுமே வைக்கல.
ம்.
ஃபோன் பண்ணி கூப்பிட்டு என்னை ஃபஸ்ட்டு கூப்பிட்டு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாரு.
ம்.
ஒரு படம் இருக்குது, சூப்பர் கேரக்டர் நல்லா நடிப்பீங்கன்னு கூப்பிட்டாரு.
ம். ம். ம்.
சரி, நாங்களும் ப்ராங்க்கு தான் நடித்தோம்.
ம்.
அதுக்கப்புறம் இன்னொரு வாட்டி ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க. ஆஃபீஸ்க்கு நேரில் வர சொன்னாங்க.
ம். ம்.
ஆஃபீஸ் போனோம்.
ம்.
ஆஃபீஸ் போய் என்னை கூப்பிட்டு சொன்னார், ஒரு ஆடிஷன் வைக்கல, ஒரு இது வைக்கல.
ம். ம். ம்.
பிரதீப் அண்ணாவும் விக்னேஸ்வரன் அண்ணாவும் கூட 2 பேர் பக்கத்தில் உட்காந்து, நானும் பக்கத்தில் உட்காந்துருந்தேன்.
ஓ, சூப்பர்.
சூப்பராக இருக்கும், சின்ன கேரக்டர், நல்லா படிக்க, இப்படி வீடியோலாம் போடுவேன், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நான் சூப்பராக.
ம். ம். ம்.
அவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாய்ப்பு கொடுத்தாங்க சினிமாவில். அது மூலியமாக இப்போ அண்ணா கொடுத்த வாய்ப்புனால மூலியமாக நிறைய வாய்ப்பு இப்போ எனக்கு கிடச்சிருக்கு.
சூப்பர், சூப்பர். ம். ம். கண்டிப்பாக.
நிறைய படம் நடிக்கிறேன்.
படம், அந்த படம் என்ன படம் பேர்? விக்னேஸ்வரன் ஓகே.
LIK படம்
பிரதீப் ரங்கநாதன் சார் ஹீரோ நினைக்கிறேன்.
நான் தான் நடிக்கிறேன்.
என்ன சொன்னாங்க சார்லாம்? என்ன சொன்னாங்க எல்லாருமே?
எல்லாம் சூப்பர். எனக்கு நிறைய வாய்ப்பு கொடுத்துருக்காங்க.
ம்.
ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சவர் அண்ணா, நல்லா நைஸ் பர்சன்ட்டு.
ம். ம். ஓகேங்க.
நல்லா எனக்கு நிறைய வாய்ப்பு கொடுத்தாரு.
ம்.
இன்னும் டைலாக்கும் நிறைய கொடுத்தாரு.
ம்.
நிறைய அவர் தான் அவர் அன்னைக்கு வீடியோ போட்டோம், வீடியோ அங்கே ஒன்று போட்டோம்.
லைக்ல. ம். ம்.
அந்த படத்தில் LIK படத்தில் வீடியோ ஒன்று போட்டோம்.
ம். ம்.
அந்த வீடியோ மூலமாக தான் இப்போ நான் 4 படம் நடிக்கிறேன்.
ம்.
எல்லாருக்கும் தெரிஞ்சு நான் படம் நடிக்கிறேன்னு. அதுக்கு காரணம் விக்னேஸ்வரன் அண்ணா தான்.
சூப்பர், சூப்பர்மா. சூப்பர், சூப்பர்மா. அப்புறம் பிரதீப்னா சாருக்கும் விக்னேஸ்வருக்கும் நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
ஒன்றும் சொல்ல,
இவ்வளோ பெரிய வாய்ப்பு கொடுத்துருக்காங்க.
படம் நல்லா வெற்றி அடையணும், எனக்கு அதுதான் ஆசை.
கண்டிப்பாக.
இன்னும் நிறைய படம் அண்ணா நடிச்சு, பிரதீப் அண்ணா நடிச்சு நிறைய படம் ஹிட் ஆகி அதுதான் நான் வாழ்த்துறேன்.
ம். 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 ஆமாம், கண்டிப்பாக. அவர் தான் இப்போ ட்ரெண்டிங்கில் கலக்கிறாரு அதிகமாக. கண்டிப்பாக. எப்படி அவர் கூட நடிக்க போனால் எப்படி இருந்தது உங்களுக்கு? ஏன்னா பெரிய கேமரா நடிக்க போனால் அவர் கூட நின்று நடிக்க போனால் எப்படி இருந்தது?
ஒன்றும் இல்லை, ஜாலியாக தான் இருந்தது. நான் அவரு ரொம்ப ஜாலி கேரக்டர், விக்னேஸ்வர அண்ணாவும் இவரும் ரொம்ப ஜாலி கேரக்டர்.
ம். ஏன்னா அவர் ஜாலியான. ம். ம்.
ரொம்ப நல்லா ஜாலியாக நடிச்சது.
ம்.
நல்லா நல்லா பழகணும், எல்லாம் ஜாலியாக இருந்தது.
ம். இது என்ன படம் பேரை சொல்ல முடியுமா?
மூன் வாக்குன்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன்.
ம். அது யார்
அது வந்து பிரபுதேவா மாஸ்டர் ஹீரோ, அது படம் பண்ணுறேன்.
ஓகே, சூப்பர் சூப்பர். ம்
அப்புறம் கிளிக்குன்னு ஒரு படம் சின்ன கேரக்டர் பண்ணியிருக்கேன்.
ம் ஓகே.
அதுக்கப்புறம் ஜி பிரகாஷ் அண்ணா ஒரு படம் பண்ணியிருக்கேன்.
ஓ, ஓகே.
அது ஹீரோவாக இருக்கார்.
ம் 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 ஓகே.
அந்த ஒரு படம் பண்ணியிருக்கேன். இப்போ காமெடி ஆக்டராக ஒரு படம் பண்ணியிருக்கேன்.
இப்போ LIK படம் எப்போ வருது?
இந்த 5 படம் பண்ணியிருக்கேன். LIK படம் தீபாவளி ரிலீஸ் ஆகுது.
ஓ, தீபாவளி இப்போ அதிரடி தான் அப்புறம்.
எல்லாம் தீபாவளிக்கு எல்லாமே இருக்கும்.
ஆ, ஓகே, சூப்பர்.
அதில் லவ் இருக்கும், ஃபைட் இருக்கும், சாங் இருக்கும், எல்லாமே சூப்பராக இருக்கும்.
ம் ம் ம்
டபுள் டமாவாக இருக்கும் தீபாவளிக்கு, டபுள் டமாக்காவாக இருக்கும் தீபாவளிக்கு.
ஓகே, சூப்பர் சூப்பர்.
படத்தை எல்லாம் லைக் பண்ணி நீங்களும் சப்போர்ட் பண்ணி எல்லாம் சப்போர்ட் பண்ணி பார்க்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக எங்களோட கண்டிப்பாக இருக்குங்க சப்போர்ட்டு. அடுத்த கேட்ட உங்களோட என்ன ஐடியா, ஃபியூச்சர்ஸில் ஐடியா நிறைய வச்சுருப்பீங்களே?
கடையை நிறைய டெவலப் ஆக்கணும், பிரான்ச்சஸ் வைக்கணும்.
ம் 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 ம்
இப்போ எப்படி இருக்குது நிறைய கடைலாம் இப்போ எப்படி இருக்குது, பிரான்ச்சஸாக இருக்குது, நிறைய பிரான்ச்சஸ் அங்கங்கே.
ம் ம் ஓகே.
அது மாதிரி பிரான்ச்சஸ் வைக்கணும், நிறைய வெளி கண்ட்ரிக்கு சப்ளை பண்ணணும். இதான் ஆசை.
இப்போ இங்கே இருக்க, இப்போ இருக்கிற லாஸ்ட் ஒரு சின்ன கடை முன்னாடி இருந்தீங்க ஃபர்ஸ்ட்டு.
ஆமாம், ரொம்ப சின்ன கடை.
இன்னைக்கு விட்டு கொஞ்சம் பெரிய கடைக்கு வந்து பெருசாக பண்ணியிருக்கீங்க எல்லாமே. எப்படி இருந்தது? ஆமாம், கண்டிப்பாக.
மக்கள் இல்லைன்னா நாங்கள் இங்கே இல்லை. அவங்க சப்போர்ட் பண்ணி என்னை ஆதரிச்சு அண்ணனாவும் தம்பியாகவும் ஒரு பையன், அவங்க வீட்டில் ஒரு பையனாகவும் என்னை நேசித்தாங்க.
ம் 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 ம்
நேசிச்சால தான் நான் இந்த இடத்துல இருக்கேன்.
ம் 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 ம்
ஆனாலும் எப்போ அந்த கடை மாறினாலும் ரேட்டு மாறாது. நம்மள்ட்ட ஒரே ரேட்டு தான். 3000 ரூபாய்க்கு 3 சீட்டு 2 சீட்டு சோஃபா இருக்குது, 5000 ரூபாய்க்கு 3 சீட்டு சோஃபா இருக்குது.
ம்
எல்லாம் இன்னும் கம்மியாக தரோம் ஆஃபரு.
ம் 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 ஆமாம், கண்டிப்பாக.
மக்களுக்காக இன்னும் நிறைய ஆஃபர் போடுறோம். எல்லா மக்கள் எல்லாம் நேசிக்கிறாங்க. அதுதான் நமக்கு சந்தோஷம்.
காம்படிஷன் அதிகமாக இருக்குது. நம்ம எப்படி சமாளிக்க? இப்போ ரேட்டு, மெட்டீரியல்ஸ், எக்ஸ்பென்சஸ் ஏகப்பட்ட டெலிவரிலாம் இது அதிகமாக இருக்கும்னா எப்படி உங்களுக்கு இது கட்டுப்படி ஆகுது?
காம்படிஷன் நிறைய, காம்படிஷன் இல்லாமல் எதுவுமே ஜெயிக்க முடியாது. காம்படிஷன் இருந்தால் தான் அது இன்னும் நம்ம ஜெயிக்க இது பண்ணும்.
ம் பெரிய பெரிய இடத்துல பார்த்தா பெரிய ஷோரூமில் ஒரு ரேட் அதிகமாக இருக்கும், எல்லாத்துலையும் இருக்குது. எப்படி நீங்கள் எப்படி சமாளிக்கிறீங்க?
அவங்க தரது அவங்க தரது, நாங்க எங்களுக்கு மட்டும் நாங்க மக்களுக்கு என்ன, நாங்க அந்த டைம்ல ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
எவ்வளோ சீப்பாக கொடுக்குறீங்க? ம் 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 ம்
இப்போ மக்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறவங்களும் நம்மள்ட்ட சோஃபா வாங்கணும் ஐடியால தான் பண்ணிட்டோம்.
ஓகே மேம். இங்கே என்னென்ன வெரைட்டிஸ் ஆஃப் சோஃபா உங்ககிட்ட இருக்குது?
எல்லாமே வந்துச்சு. கல்யாண கம்பு வந்துருச்சு, 3 சீட்டு சோஃபா, 5 சீட்டு சோஃபா, எல்லாமே, பூஜா செட்டு, புது new model steel bureau, imported item, sofa with கம்பேட்டு, எல்லா ஐட்டமும் வந்துச்சு நம்மள்ட்ட.
ம் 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 ம்
அது இல்லாமல் வந்து dining table, study table, office table, எல்லா மாடலும் இருக்கு.
ம் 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 ஓ, சூப்பர் மேம்.
ஃபர்னிச்சர் நீ எங்கேயுமே அழிய வேணாம், எல்லாமே நம்மள்ட்ட இருக்கு. ஹோம் அப்ளையன்ஸ் மட்டும் நம்மள்ட்ட இல்லை.
இப்போ நிறைய சோஃபா இல்லாமல் பீரோஸ்லாம் நிறைய வச்சுருக்கீங்க.
ஆமா, பீரோஸ்லாம் இப்போ நிறைய வந்தாச்சு.
இந்த ஐடியா வந்து எப்படி? அந்த சோஃபா பாய்னு உங்கள் பேர் வந்துட்டு பீரோஸ்லாம் நிறையா இருக்குது உங்ககிட்ட.
எல்லாமே இப்போ நிறைய இம்போர்ட்டட் மாடல் கொண்டு வரோம். ஏன்னா அந்த இடத்துல நான் ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
ம்
அந்த இடத்துல 4 சோஃபா வச்சாலே ஃபுல்லாயிடும்.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
எங்களுக்கு அவ்வளோ மாடல்ஸ் இருக்கு, மாடல்ஸ் நிறைய இருக்கும்.
ஓகே,
ஆனாலும் காட்ட முடியாது மக்களுக்கு.
கண்டிப்பாக.
ஆனால் இப்போ வந்து என்ன அந்த ஆளை என்ன இப்போ வந்து பெரிய கடை ஆனதுனால மக்களுக்கு ஃபர்ஸ்ட் இப்போ காட்டுறது நிறைய இப்போ பெருசே கடை இடம் நல்லா பெருசாக்கி நிறைய சோஃபா, நிறைய மாடல், நிறைய இம்போர்ட்டட் மாடல் கொண்டு வரோம்.
ம் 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 ம்
இல்லை வெளிநாட்டு சீனா அந்த மாதிரி இம்போர்ட்டட் மாடல் கொண்டு வந்து மக்களுக்கு நிறைய தரோம்.
ஓ, அந்த மாதிரி
இப்போ தர முடியுது.
சூப்பர்மா. அவர்கிட்ட ஒரு 5 கேள்வி கேட்போம். கண்டிப்பாக வாங்க பார்க்கலாம். அப்புறம் எது ரொம்ப பிடிச்சது, சோஃபாவா திரையுலகமா?
சோஃபா தான்.
ஏன்?
ஏன்னா எப்போவுமே சோஃபா தான். அந்த தொழில் தான் என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்தது. என்னால் எப்போவுமே சோஃபா தான், எப்பவுமே Sofa தான் பிடிக்கும்.
ம். சரி, okay. Pradeep Ranganathan sir, Vignesh Sivan sir, இவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு பிடிச்சது?
ரெண்டு பேரையும் பிடிக்கும். இப்படி கேட்டிங்கன்னா ரெண்டு பேரையும் பிடிக்கும்.
ரெண்டு பேரும் பிடிக்குன்றீங்க.
ஆமாம், ரெண்டு பேர்ட்டையும் விக்னேஷ் அண்ணாட்ட பிடிச்சது அவரோட யார் வந்தாலும் ஒரு இது இல்லை, சின்னது பெரிய சின்ன பசங்க, சின்னவர் பெரியவர் அந்த இது தாழ்வு இல்லை.
ரெண்டு பேர்கிட்ட என்னென்ன பிடிக்கும்? ம் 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 ம்
ரொம்ப நைஸ் பர்சன்ட்டு. ரொம்ப அவர் சாப்பிட்ற ஹோட்டலுக்கே என்னை கூப்பிட்டு போய் என்னை சாப்பிட வச்சார். எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
சொந்த அண்ணா மாதிரி எனக்கு.
சூப்பர் சூப்பர் சூப்பர்மா சூப்பர்மா. அடுத்தது விட்டுருவோமா பிரதீப் சார்?
அவரும் அதே மாதிரி தான். அவர் சின்ன குழந்த மாதிரி, சின்ன குழந்த மாதிரி ஜாலியாக விளையாடுவார்.
ம் ம் சரி. ம் ம் ம்
அவருக்கு ரொம்ப அவரையும் பிடிக்கும். ஏன்னா அவர் என்னென்னா படத்தில் படம் வேலை வந்தோன்னா சீரியஸாக கரெக்டாக அந்த படத்தை நடித்து போவார்.
ம் ம். சரி.
அதில் அந்த சீனியர் பிடிக்கும். அவர் பேச்சு எல்லாமே பிடிக்கும்.
சூப்பர் சூப்பர். இது உங்களுக்கு பிடிச்ச ஃபுட்டு எது?
ம்.
ஏன்னா நீங்கள் புழு புழுன்னு இருக்கிறீங்க.
பிரியாணி தான் சார், பிரியாணி தான் சார் எல்லாருக்கும் பிடிக்கும்.
நானே அப்படி தான் இருக்கிறேன்.
எல்லாருக்கும் பிரியாணி தான் சார் பிடிக்கும்.
ஓகே. அதிகமாக இன்றைக்கி வர உங்களை மாதிரி குட்டீஸ் நிறைய பேர் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்.
எல்லாருக்கும் பிரியாணி தான்.
நீங்கள் என்ன சொல்கிறீங்க உங்களுக்கு?
நல்லா உழைங்க, கண்டிப்பாக நேர்மையாக பொய் சொல்லாமல் நேர்மையாக உழைச்சா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும்.
ம் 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 ம்.
எப்போவுமே உழைச்சின்னு இருங்க, உழைக்கிறத விட்றாதீங்க. எப்போவுமே உழைங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும்.
ஓகே, ரொம்ப ரொம்ப அருமையாக கேள்விக்கு சொன்ன ரொம்ப தேங்க்யூம்மா.
Thank you.